ஓம் சாந்தி. பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இந்த பழைய உலகத்தில் பழைய சரீரத்தில் வாழ்ந்து கொண்டே இறந்து வீட்டிற்கு செல்ல வேண்டும். ஆகையினால் தேக அபிமானத்தை விட்டுவிட்டு ஆத்ம உணர்வுடையவர் ஆகுங்கள். கேள்வி: நல்ல நல்ல முயற்சி செய்யக்கூடிய குழந்தைகளுடைய அடையாளம் என்னவாக இருக்கும்? பதில்: யார் நல்ல முயற்சியாளர்களோ அவர்கள் அதிகாலையில் எழுந்து ஆத்ம உணர்வில் இருப்பதற்கு முயற்சி செய்வார்கள். அவர்கள் ஒரு பாபாவை நினைவு செய்வதற்கு முயற்சி செய்வார்கள். எந்த ஒரு தேகதாரியும் நினைவிற்கு வரக்கூடாது. நிரந்தரமாக பாபா மற்றும் எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரத்தின் நினைவு இருக்க வேண்டும் என்ற லட்சியம் அவர்களுக்கு இருக்கிறது. இது கூட மிக நல்ல சௌபாக்கியம். ஓம் சாந்தி. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் வாழ்ந்து கொண்டே இறந்தவர்களாக உள்ளீர்கள். எப்படி இறந்துள்ளீர்கள்? தேக உணர்வை விட்டு விட்டீர்கள் என்றால் மீதம் இருப்பது ஆத்மா. ஷரீரம் முடிந்து விடுகிறது. ஆத்மா இறப்பது இல்லை. வாழ்ந்து கொண்டே தங்களை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் பரமபிதா பரமாத்மாவோடு நினைவை ஈடுபடுத்துவதன் மூலம் ஆத்மா தூய்மையாகிவிடும் என்று பாபா கூறுகிறார். எதுவரை ஆத்மா முற்றிலும் தூய்மையாக ஆகவில்லையோ அதுவரை தூய்மையான சரீரம் கிடைக்காது. ஆத்மா தூய்மையாக ஆகிவிட்டால் பிறகு இந்த சரீரம் தானாகவே விடுபட்டு விடும். எப்படி பாம்பின் தோல் தானாகவே விடுபட்டு விடுகிறது, அதனிடமிருந்து பற்று நீங்கி விடுகிறது. நமக்கு பழைய தோல் உரிந்துவிடும், புதிய தோல் கிடைக்கிறது என்று பாம்பு அறிந்துள்ளது. ஒவ்வொருவருக்கும் அவரவருடைய புத்தி இருக்கிறது. நாம் வாழ்ந்து கொண்டே இந்த பழைய உலகத்திலிருந்து பழைய சரீரத்திலிருந்து இறந்து விட்டோம். பிறகு ஆத்மாக்களாகிய நீங்கள் சரீரத்தை விட்டுவிட்டு எங்கே செல்வீர்கள்? தங்களுடைய வீட்டிற்கு.
என்பதை இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் புரிந்துள்ளீர்கள். முதலில் நான் ஆத்மா, ஷரீரம் இல்லை என்பதை உறுதியாக நினைவு செய்ய வேண்டும். பாபா, நாங்கள் தங்களுடையவர்களாக ஆகிவிட்டோம், வாழ்ந்து கொண்டே இறந்து விட்டோம் என்று ஆத்மா சொல்கிறது. இப்பொழுது தந்தையாகிய என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் நீங்கள் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆகிவிடுவீர்கள் என்ற ஆத்மாவிற்கு கட்டளை கிடைத்திருக்கிறது. இந்த நினைவின் பயிற்சி உறுதியாக இருக்க வேண்டும். பாபா, நீங்கள் வந்துள்ளீர்கள் எனும்போது நாங்கள் உங்களுடையவர்களாக ஆவோம் என்று ஆத்மா சொல்கிறது. ஆத்மா ஆண்பால் ஆகும், பெண்பால் அல்ல. எப்பொழுதும் நாங்கள் சகோதர சகோதரர்கள் என்றுதான் சொல்கிறார்கள். நாங்கள் அனைவரும் சகோதரிகள், அனைவரும் குழந்தைகள் என்றா கூறுகிறார்கள். அனைத்து குழந்தைகளுக்கும் ஆஸ்தி கிடைக்க வேண்டும். ஒருவேளை தங்களை பெண் குழந்தைகள் என்று சொன்னால் எப்படி ஆஸ்தி கிடைக்கும்? அனைத்து ஆத்மாக்களும் சகோதர சகோதரர்கள். ஆன்மீக குழந்தைகளே, என்னை நினைவு செய்யுங்கள் என்று பாபா அனைவருக்கும் கூறுகிறார். ஆத்மா எவ்வளவு சிறியதாக இருக்கிறது. இது மிகவும் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். குழந்தைகளுக்கு நினைவு நிற்பதே இல்லை. நான் எருமையாக இருக்கிறேன், எருமையாக இருக்கிறேன் என்று துறவிகள் உதாரணம் கொடுக்கிறார்கள். இப்படி சொல்வதன் மூலம் எருமையாக ஆகிவிடுகிறார்கள். உண்மையில் யாரும் எருமையாக ஆகின்றார்களா என்ன? தங்களை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள் என்று பாபா கூறுகிறார். இந்த ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் ஞானம் யாருக்கும் இல்லை. ஆகையால் இப்படிப்பட்ட விஷயங்களை சொல்லிவிடுகிறார்கள். இப்பொழுது நீங்கள் ஆத்ம உணர்வுடையவராக வேண்டும். நான் ஆத்மா, இந்த பழைய சரீரத்தை விட்டு சென்று புதியதாக எடுக்க வேண்டும். ஆத்மா நட்சத்திரத்தை போல இருக்கிறது, இரு புருவங்களுக்கு மத்தியில் இருக்கிறது என்று மனிதர்கள் வாய் மூலமாக கூறுகிறார்கள். பிறகு பெருவிரலை போல இருக்கிறது என்று சொல்லிவிடுகிறார்கள். நட்சத்திரம் எங்கே? கட்டை விரல் அடையாளம் எங்கே? பிறகு மண்ணாலான சாலி கிராமத்தை அமைக்கிறார்கள். ஆத்மா அவ்வளவு பெரியதாக இருக்க முடியாது. மனிதர்கள் தேக உணர்வில் இருக்கிறார்கள். எனவே உருவாக்குவதை பெரியதாக உருவாக்குகிறார்கள். இது மிகவும் சூட்சுமமான ஆழமான விஷயங்கள். பக்தியை கூட மனிதர்கள் பூஜை அறையில் தனிமையில் அமர்ந்து செய்கிறார்கள்.
நீங்கள் இல்லறத்தில் இருந்தாலும் தொழில் போன்றவைகளை செய்து கொண்டே புத்தியில் நான் ஆத்மா என்பதை உறுதியாக்கிக் கொள்ள வேண்டும். உங்களுடைய தந்தையாகிய நான் மிக சிறிய புள்ளியாக உள்ளேன் என்று பாபா கூறுகிறார். நான் பெரிய உருவத்தில் இருக்கிறேன் என்று கிடையாது. என்னிடத்தில் ஞானம் முழுவதுமாக இருக்கிறது. ஆத்மா மற்றும் பரமாத்மா இரண்டும் ஒரே மாதிரிதான் இருக்கிறது. அவரை பரம என்று கூறுகிறார்கள். இது நாடகத்தில் அடங்கியுள்ளது. நான் அமரனாக இருக்கிறேன் என்று பாபா கூறுகிறார். நான் இல்லை என்றால் உங்களை எப்படி தூய்மையாக்குவேன்? உங்களை இனிமையான குழந்தைகளே என்று எவ்வாறு கூறுவேன்? ஆத்மாதான் அனைத்தையும் செய்கிறது. பாபா வந்து ஆத்ம உணர்வுடையவராக மாற்றுகிறார். இதில்தான் உழைப்பு இருக்கிறது. என்னை நினைவு செய்யுங்கள், வேறு யாரையும் நினைவு செய்யாதீர்கள் என்று பாபா கூறுகிறார். உலகில் அநேக யோகிகள் இருக்கிறார்கள். ஒரு குமாரிக்கு நிச்சயதார்த்தம் நடந்த பிறகு கணவனோடு தொடர்பு ஏற்பட்டு விடுகிறது. முதலில் இருந்ததா என்ன? கணவனை பார்த்த பிறகு அவருடைய நினைவில் இருக்கிறார். பாபா கூறுகிறார், என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள். இதில் அதிகமான பயிற்சி தேவை. யார் மிக நல்ல முயற்சி செய்யக்கூடிய குழந்தைகளாக இருக்கிறார்களோ அவர்கள் அதிகாலையில் எழுந்து ஆத்ம உணர்வுடையவராக இருப்பதற்கான பயிற்சி செய்வார்கள். பக்தியும் கூட காலையில் செய்கிறார்கள் அல்லவா? அவர் அவருடைய இஷ்ட தேவதையை நினைவு செய்கிறார்கள். ஹனுமாருக்கும் கூட எவ்வளவு பூஜை செய்கிறார்கள். ஆனால் அவரை பற்றி எதையும் தெரிந்திருக்கவில்லை. பாபா வந்து புரிய வைக்கிறார். உங்களுடைய புத்தி குரங்கு போல ஆகிவிட்டது. இப்பொழுது நீங்கள் தேவதையாக ஆகின்றீர்கள். இப்பொழுது இது தூய்மையற்ற தமோ பிரதானமான உலகம். இப்பொழுது நீங்கள் எல்லையற்ற தந்தையிடம் வந்துள்ளீர்கள். நான் புனர்ஜென்மமற்றவனாக இருக்கிறேன். இந்த ஷரீரம் இந்த தாதாவினுடையது. எனக்கு ஷரீரத்தினுடைய பெயர் எதுவும் இல்லை. என்னுடைய பெயரே நன்மை செய்யக்கூடிய சிவன் என்பதாகும். நன்மை செய்யக்கூடிய சிவபாபா வந்து நரகத்தை சொர்க்கமாக ஆக்குகிறார் என்பது குழந்தைகளாகிய நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். எவ்வளவு நன்மை செய்கிறார்! நரகத்தை ஒரே அடியாக அழிக்க செய்து விடுகிறார். பிரஜாபிதா பிரம்மாவின் மூலம் இப்பொழுது ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கிறது. இவர்கள் பிரஜாபிதா பிரம்மாவின் வாய்வழி வம்சத்தினர். நடந்தாலும் சுற்றினாலும் ஒருவருக்கொருவர் எச்சரிக்கையூட்ட வேண்டும். மன்மனாபவ, என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் பாவ கர்மங்கள் அழிந்துவிடும்.
தூய்மையற்றவர்களை தூய்மையாக ஆக்கக்கூடியவர் தந்தை. அவர்கள் தவறுதலாக பகவானுடைய மகா வாக்கியம் என்பதற்கு பதிலாக கிருஷ்ண பகவானுடைய மகா வாக்கியம் என்று எழுதிவிட்டார்கள். பகவான் நிராகாரமாக இருக்கிறார். அவரை பரமபிதா என்று சொல்லப்படுகிறது. அவருடைய பெயர் சிவன். சிவனுடைய பூஜையும் அதிகம் நடக்கிறது. சிவகாசி சிவகாசி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பக்தி மார்க்கத்தில் அநேக விதமான பெயர்களை வைத்து விட்டார்கள். வருமானத்திற்காக அநேக ஆலயங்களை உருவாக்கியுள்ளார்கள். உண்மையான பெயர் சிவன். பிறகு சோமநாதர் என்று பெயர் வைத்துள்ளார்கள். சோமநாதர் சோமரசத்தை குடிக்க வைக்கிறார், ஞான செல்வத்தை கொடுக்கிறார். பிறகு பூஜாரியாக ஆகும்போது அவருடைய ஆலயங்களை உருவாக்க எவ்வளவு செலவு செய்கிறார்கள்? ஏனென்றால் சோமரசத்தை கொடுத்திருக்கிறார் அல்லவா? சோமநாதரின் கூடவே சோமநாதனியும் இருப்பார். எப்படி ராஜா ராணியோ அப்படியே பிரஜைகள் அனைவரும் சோமநாதர் மற்றும் சோமநாதனிகள் ஆவர். நீங்கள் பொன்னுலகத்திற்கு செல்கிறீர்கள். அங்கே தங்க செங்கற்கள் இருக்கின்றன. இல்லையென்றால் சுவர் போன்றவைகள் எப்படி உருவாகும்? அதிகமான தங்கம் இருக்கிறது. ஆகையால் தான் அதை பொன்னுலகம் என்று சொல்லப்படுகிறது. இது இரும்பு கற்களின் உலகம். சொர்க்கம் என்ற பெயரை கேட்டதும் வாயில் நீர் ஊறுகிறது. விஷ்ணுவின் இரண்டு ரூபம் லக்ஷ்மி நாராயணன். நீங்கள் விஷ்ணுபுரிக்கு எஜமானர்களாக ஆகிறீர்கள். இப்பொழுது நீங்கள் ராவணபுரியில் இருக்கிறீர்கள். எனவே இப்போது பாபா கூறுகிறார், உங்களை ஆத்மா என்று மட்டும் புரிந்து கொண்டு தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்கள். பாபா பரம்தாமத்தில் வசிக்கிறார். ஆத்மாக்களாகிய நீங்கள் கூட பரம்தாமத்தில் வசிக்கிறீர்கள். உங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுப்பது இல்லை. மிக சகஜமானது என்று தந்தை கூறுகிறார். மற்றபடி இந்த எதிரியான ராவணன் உங்களுக்கு முன்னால் நிற்கிறார். இந்த ராவணன் தடையை ஏற்படுத்துகிறார். ஞானத்தில் தடை ஏற்படுவது இல்லை, நினைவில்தான் தடை ஏற்படுகிறது. மாயை அடிக்கடி நினைவை மறக்கச் செய்து விடுகிறது, தேக உணர்வில் கொண்டு வருகிறது. பாபாவை நினைவு செய்ய விடுவது இல்லை. இந்த யுத்தம் நடக்கிறது. நீங்கள் கர்ம யோகிகளாக இருக்கிறீர்கள் என்று பாபா கூறுகிறார். நல்லது, பகலில் நினைவு செய்ய முடியவில்லை என்றால் இரவில் நினைவு செய்யுங்கள். இரவில் செய்த பயிற்சி பகலில் உதவி புரியும். நிரந்தரமாக நினைவு இருக்க வேண்டும். எந்த தந்தை நம்மை உலகின் எஜமானர்களாக மாற்றுகிறாரோ அவரை நாம் நினைவு செய்கிறோமா? பாபாவின் நினைவு மற்றும் எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரத்தின் நினைவு இருந்தால் மிகுந்த சௌபாகியம். சகோதர சகோதரிகளே, இப்பொழுது கலியுகம் முடிந்து சத்தியுகம் வருகிறது என்று மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். பாபா வந்திருக்கிறார், சத்தியுகத்திற்காக ராஜயோகத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். கலியுகத்திற்கு பிறகு சத்தியுகம் வர வேண்டும். ஒரு பாபாவை தவிர வேறு யாரையும் நினைவு செய்யக்கூடாது. யார் வானப்பிரஸ்திகளாக இருக்கிறார்களோ அவர்கள் சென்று சந்நியாசிகளோடு சேர்கிறார்கள். வானப்பிரஸ்தம், அங்கே பேச்சிற்கு வேலையே இல்லை. ஆத்மா அமைதியாக இருக்கிறது. பிரம்ம தத்துவத்தில் கலந்து விட முடியாது. நாடகத்திலிருந்து எந்த ஒரு நடிகரும் விலக முடியாது. ஒரு பாபாவை தவிர வேறு யாரையும் நினைவு செய்யக்கூடாது என்பதை பாபா புரிய வைத்திருக்கிறார். பார்த்து கொண்டிருந்தாலும் நினைவு செய்யாதீர்கள். இந்த பழைய உலகம் அழிய போகிறது. சுடுகாடு அல்லவா? பிணங்களை நினைவு செய்யப்படுகிறதா என்ன? இவர்கள் அனைவரும் இறந்தவர்கள் என்று பாபா கூறுகிறார். நான் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கி அழைத்து செல்கிறேன். இங்கே இவை அனைத்தும் அழிந்து போய்விடும். இன்றைக்கு அணுகுண்டுகள் போன்ற எதையெல்லாம் உருவாக்குகிறார்களோ அவற்றை மிக வேகமாக உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இங்கே அமர்ந்து கொண்டு யார் மீது போடுகிறோமோ அவர்கள் மீதுதான் விழும் என்று சொல்கிறார்கள். மீண்டும் விநாசமாக வேண்டும் என்பது நாடகத்தில் அடங்கியுள்ளது. ஸ்தாபனை மற்றும் அழிவு. இதை செய்வதற்கு தந்தை வந்துள்ளார். சித்திரம் தெளிவாக இருக்கிறது. நாம் லக்ஷ்மி நாராயணனாக ஆவோம் என்பதை நீங்கள் காட்சியாக பார்க்கிறீர்கள். இங்கே படிக்கக்கூடிய படிப்பு அழிந்துவிடும். அங்கே வக்கீல், மருத்துவர் போன்றவர்களுக்கு அவசியம் இல்லை. நீங்கள் சங்கமயுகத்தின் ஆஸ்தியை எடுத்துச் செல்கிறீர்கள். கலைகள் அனைத்தையும் கூட இங்கிருந்து எடுத்து செல்வீர்கள். முதல் தரமான கட்டடம் போன்றவற்றை கட்டுபவர்கள் இருந்தால் அங்கேயும் அப்படி உருவாக்குவார்கள். கடை வீதி போன்றவைகளும் இருக்கும் அல்லவா? வேலை நடக்கும். இங்கே கற்றுக்கொண்ட புத்தியை கொண்டு செல்கிறார்கள். அறிவியலின் மூலம் கூட நல்ல கலைகளை கற்றுக்கொள்கிறார்கள். அவை அனைத்தும் அங்கே வேலைக்கு உதவும். பிரஜைகளின் வரிசையில் செல்வார்கள். குழந்தைகளாகிய நீங்கள் பிரஜைகளின் வரிசையில் வரக்கூடாது. நீங்கள் பாபா மம்மாவின் சிம்மாசனதாரியாக ஆவதற்காக தான் வந்துள்ளீர்கள். பாபா என்ன ஸ்ரீமத் கொடுக்கிறாரோ அதன்படி நடக்க வேண்டும். ஒரே ஒரு முதல் தரமான ஸ்ரீமத்தை தான் கொடுக்கிறார். என்னை நினைவு செய்யுங்கள். சிலருடைய பாக்கியம் சிரமமின்றி எளிதாக திறந்து கொள்கிறது. ஏதாவது ஒரு காரணம் அதற்கு பொறுப்பாகி விடுகிறது. திருமணம் செய்து கொண்டால் நாசம் என்று பாபா குமாரிகளுக்கும் கூறுகிறார். இந்த குழியில் விழாதீர்கள். நீங்கள் பாபா சொல்வதை கேட்க மாட்டீர்களா? சொர்க்கத்தின் மகாராணிகளாக ஆக மாட்டீர்களா? நாங்கள் அந்த உலகத்திற்கு ஒரு பொழுதும் செல்ல மாட்டோம் என்று உங்களிடம் சத்தியம் செய்து கொள்ள வேண்டும். அந்த உலகத்தை நினைக்க கூட மாட்டோம். சுடுகாட்டை எப்பொழுதாவது நினைவு செய்கிறார்களா என்ன? இந்த சரீரம் அழிந்துவிட்டால் நாங்கள் எங்களுடைய சொர்க்கத்திற்கு செல்வோம் என்று நீங்கள் இங்கே கூறுகிறீர்கள். இப்பொழுது எண்பத்தி நான்கு பிறவிகள் முடிகிறது. இப்பொழுது நாம் நம்முடைய வீட்டிற்கு செல்கிறோம். மற்றவர்களுக்கும் இதை சொல்ல வேண்டும். பாபாவை தவிர வேறு யாரும் சத்யுக ராஜ்யத்தை கொடுக்க முடியாது என்பதை புரிந்து கொள்கிறீர்கள். இந்த ரதத்திற்கும் கர்ம சுமை இருக்கிறது அல்லவா? இந்த ரதத்திற்கும் கர்ம சுமை இருக்கிறது அல்லவா? பாப் தாதாவிற்கும் தங்களுக்குள் சில நேரங்களில் ஆன்மீக உரையாடல் நடக்கிறது. இந்த பிரம்மா பாபா கூறுகிறார், பாபா ஆசீர்வாதம் செய்து விடுங்கள், இருமலுக்கு ஏதாவது வைத்தியம் செய்யுங்கள் அல்லது சூ மந்திரம் போட்டு தூக்கி விடுங்கள். சிவ பாபா கூறுகிறார், இல்லை, இதை அனுபவிக்கத்தான் வேண்டும். இந்த உன்னுடைய ரதத்தை எடுக்கிறேன், அதற்கு பதிலாக கொடுக்கத்தான் செய்கிறேன். மற்றபடி இது உங்களுடைய கணக்கு வழக்காகும். கடைசி வரை ஏதாவது நடந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்தேன் என்றால் அனைவருக்கும் செய்ய வேண்டும். இன்று இந்த குழந்தை எங்கே அமர்ந்திருக்கிறது? நாளை ரயிலில் விபத்து நடந்து விடுகிறது, இறந்து விடுகிறார் என்றால் பாபா நாடகம் என்று சொல்வார். பாபா முன்பாகவே ஏன் சொல்லவில்லை என்று கேட்க முடியுமா? அப்படி சட்டமே இல்லை. நான் தூய்மையற்றவர்களை தூய்மையாக ஆக்க வந்திருக்கிறேன். இதை சொல்வதற்காக வந்துள்ளேன். இது உங்களுடைய கணக்கு வழக்கு. இதை நீங்கள் முடிக்க வேண்டும். இதில் ஆசீர்வாதத்தின் விஷயம் எதுவும் இல்லை. அதற்கு சந்நியாசிகளிடம் செல்லுங்கள். பாபா ஒரு விஷயத்தை தான் கூறுகிறார். வந்து எங்களை நரகத்தில் இருந்து சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள் என்றுதான் என்னை அழைத்தீர்கள். தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கும் சீதாராம் என்று பாடுகிறார்கள். ஆனால் அர்த்தத்தை தலைகீழாக எடுத்துக்கொண்டார்கள். பிறகு ரகுபதி ராகவ ராஜாராம் என்று ராமரின் மகிமையை பாடுகிறார்கள். நீங்கள் இந்த பக்தி மார்க்கத்தில் எவ்வளவு பணத்தை இழந்து விட்டீர்கள் என்று பாபா கேட்கிறார். ஒரு பாடல் கூட இருக்கிறது அல்லவா? உங்களுடைய லீலைகளை எவ்வளவு பார்த்திருக்கிறோம். தேவிகளின் மூர்த்தியை உருவாக்கி பூஜை செய்து பிறகு கடலில் மூழ்கடித்து விடுகிறார்கள். எவ்வளவு பணத்தை வீணடிக்கிறார்கள் என்று இப்பொழுது புரிய வருகிறது. இருந்தாலும் இது நடக்கும். சத்தியுகத்தில் இது போன்ற வேலைகள் நடப்பதே இல்லை. வினாடிக்கு வினாடி பதிவாகியுள்ளது. கல்பத்திற்கு பிறகு இதே விஷயம் திரும்பவும் நடக்கும். நாடகத்தை மிக நல்ல விதத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது. யாராவது அதிகம் நினைவு செய்ய முடியவில்லை என்றால் அப்பா மற்றும் ஆஸ்தி, பாபா மற்றும் ராஜ்யத்தை நினைவு செய்யுங்கள் என்று பாபா கூறுகிறார். உள்ளுக்குள் ஆத்மாக்களாகிய நாம் எப்படி எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரத்தை சுற்றி வந்துள்ளோம் என்ற இந்த சிந்தனையை ஓடவிடுங்கள். சித்திரங்களை வைத்து புரிய வையுங்கள். மிக சகஜமானது. இது ஆன்மீக குழந்தைகளுடன் ஆன ஆன்மீக உரையாடல். பாபா குழந்தைகளோடுதான் ஆன்மீக உரையாடல் செய்கிறார், வேறு யாரோடும் செய்ய முடியாது. பாபா கூறுகிறார், தங்களை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள். ஆத்மாதான் அனைத்தையும் செய்கிறது. நீங்கள் எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்துள்ளீர்கள் என்று பாபா நினைவூட்டுகிறார். மனிதர்களாகத்தான் ஆனீர்கள். எப்படி பாபா விகாரத்தில் செல்லக்கூடாது என்று சட்டம் போட்டுள்ளாரோ அதே போல யாரும் அழக்கூடாது என்று இவரும் விதியை உருவாக்குகிறார். சத்தியுகம் திரேதாயுகத்தில் ஒரு பொழுதும் யாரும் அழுவது இல்லை. சிறிய குழந்தை கூட அழுவது இல்லை. அழுவதற்கான கட்டளையே இல்லை. அந்த உலகம் மகிழ்ச்சியுடன் இருப்பதற்கானது. அதனுடைய பயிற்சியை இங்கே செய்ய வேண்டும். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான bapdada வின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கங்களும். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, பாபாவிடமிருந்து ஆசீர்வாதத்தை கேட்பதற்கு பதிலாக நினைவு யாத்திரையின் மூலம் தங்களுடைய அனைத்து கணக்கு வழக்குகளையும் முடிக்க வேண்டும். தூய்மையாக ஆவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இந்த நாடகத்தை யதார்த்தமான விதத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பழைய உலகத்தை பார்த்து கொண்டிருந்தாலும் இதை நினைவு செய்யக்கூடாது. கர்மயோகியாக ஆக வேண்டும். எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் இருப்பதற்கான பயிற்சி செய்ய வேண்டும். ஒரு பொழுதும் அழக்கூடாது. வரதானம் இல்லறத்தில் இருந்தவாறு எனது என்பதை தியாகம் செய்யக்கூடிய ட்ரஸ்டி மாயையை வென்றவர் ஆகுக. விளக்கம்: எப்படி அசுத்தத்தில் கிருமிகள் உருவாகின்றன, அதுபோலவே எப்போது எனது என்பது வருகிறதோ அப்பொழுது மாயை ஜென்மம் எடுக்கிறது. மாயையை வென்றவராக ஆவதற்கான எளிய வழிமுறை, தன்னை எப்பொழுதும் ட்ரஸ்டி என உணருங்கள். பிரம்மா குமார் என்றால் ட்ரஸ்டி. ட்ரஸ்டிக்கு யார் மீதும் பற்று இருக்காது. ஏனென்றால் அவரிடம் எனது என்பது இருக்காது. இல்லறவாசி என்று தன்னை தான் புரிந்து கொள்வீர்கள் என்றால் மாயை வரும். ட்ரஸ்டி என புரிந்து கொள்வீர்கள் என்றால் மாயை ஓடிப்போய் விடும். எனவே விலகியவராக இருந்து பிறகு இல்லற காரியங்களில் வருவீர்கள் என்றால் மாயை ப்ரூஃப் ஆகி இருப்பீர்கள். ஸ்லோகன்: எங்கே அபிமானம் உள்ளதோ அங்கே அவமானத்தின் உணர்வுகள் அவசியம் வரும். அவ்வியக்த குறிப்பு: உண்மை மற்றும் நாகரீகம் என்ற கலாச்சாரத்தை தனதாக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் உள்ளார்ந்த தூய்மை உண்மை எழுதுவதிலும் அமர்வதிலும் பேசுவதிலும் சேவை செய்வதிலும் மக்களுக்கு அனுபவமாக வேண்டும். அப்பொழுது பரமாத்மாவை வெளிப்படுத்துவதற்கு நீங்கள் நிமித்தமாக முடியும். இதற்காக தூய்மை என்ற ஜோதி எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு சிறிதும் குழப்பத்தில் வராதீர்கள். எவ்வளவு தூய்மை என்ற ஜோதி ஆடாத நிலையில் உள்ளதோ அவ்வளவு சுலபமாக அனைவரும் பாபாவை அறிந்து கொள்ள முடியும். ஓம் சாந்தி.